நேற்று அதாவது 29ஆம் தேதி 10:30 போல் வந்து மாத்தளை போலீஸ் நிலையத்திலேருந்து வந்து எனக்கு நளின் என்றவர் வந்து எனக்கு முறைப்பாடு செஞ்சுக்கிறார். வந்து நான் வந்து சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டேன்னு சொல்லி. அப்போ அவங்க அதில் கட்ட உத்தரவு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ திங்கக்கிழமை என்னை வர சொல்லிக்கிறாங்க. நான் வார திங்கக்கிழமை 2ஆம் தேதி நான் போலீஸுக்கு போய்க்கிறேன். அது சட்டத்தில் நான் பார்த்துக்கொள்கிறேன் அது என்னன்றதை. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், நேற்று அதே 29ஆம் தேதி 2:30 போல் வந்து கண்டி டிபார்ட்மெண்ட்டால் வந்து ஹெட் ஆஃபீஸ்லேருந்து வந்துக்கிறாங்க. வந்து என்னை சந்திக்க வந்தாங்க. ஒரு டீம் ஒன்று சந்திக்க வந்துச்சு. வந்து அதில் என்னட்ட வந்து கேட்கப்பட்டது எப்படின்னு சொன்னால், எங்களோட நளின் அவருக்கு வந்து ஒழுக்காட்ட நடவடிக்கை ஒன்று எடுக்கிறதுக்காக வந்து அந்த ஃபுல் ரிப்போர்ட் எடுக்கிறதுக்காக வந்துக்கிறாங்க. அப்போ நடந்த கதையெல்லாம் சொல்ல சொன்னாங்க. நான் நடந்ததெல்லாம் சொன்னேன் அவங்க. அப்போ எல்லாத்தையும் எழுதி கொண்டாங்க. எழுதி அப்போ என்கிட்ட சைன் வாங்கிக்கிறாங்க. இவங்களுக்கு நான் உடனே அதுக்குண்டான ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லி நான் கேட்டேன். வந்து எந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க, அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்களா, அப்படி இல்லாட்டி அவரை விளக்க போகிறீங்களா? 3 விளக்குறேன்னு சொன்னால் 3 பேர் இருக்கிறாங்க, 3 பேர் பேரையும் கொடுத்துக்கிறேன். அப்போ அவங்க அதுக்கு ஒரு பதிலும் தரல. நான் சொன்னேன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் எனக்கு அதில் சுத்தமாக விருப்பம் இல்லை, அவங்க உடனே பதவியிலேருந்து நீக்கணும்னு சொல்லிக்கிறேன். சொன்னது அவங்க சொன்னாங்க, இல்லை கட்டாயமாக நாங்கள் அப்படி தான் செய்வோம்ன்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. பாப்பா என்ன நடக்குதுன்றதில். அது இல்லாமல் அப்போ அவர்கிட்ட நான் இன்னொரு விஷயமும் சொல்லி கொடுத்தேன். நான் இந்த ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்றுக்கு நான் போயிட்டு கொள்ளல, அதுவும் கூடிய சீக்கிரம் நான் போயிட்டுருவேன். ICCPRன்னு சொல்லி சட்டத்துக்கு கீழே வந்து அவர் வந்து மத கலவரத்துக்காக பேசின வேர்டும் என்னை தூசண வார்த்தையில் ஏசின சட்டத்தை வச்சு நான் வந்து அவருக்கு அந்த ஒரு ரிப்போர்ட் பண்ண இருக்குது, போலீஸ் மூலமாக ரிப்போர்ட் பண்ணினேன். இந்த சட்டத்தை நான் போட்டேன்னு சொன்னால் வந்து 1.5 வருஷம் ஜெயிலுக்குது, எப்போ கூட இல்லை. அப்போ அதுவும் நான் கிட்டத்தட்ட எடுப்பேன்றதை நான் அவங்களுக்கு நான் சொல்லி காட்டினேன். அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்று அவர்கிட்ட சொன்னேன் வந்து, நலீம்ன்றவர் எந்த பிரிவில் வேலை செய்கிறாருன்னு கேட்டேன், எந்த செக்ஷனில் வேலை செய்கிறாருன்னு சொல்லி. அப்போ அவங்க சொன்னாங்க டாக்குமெண்ட்ஸ் செக்ஷனில் வேலை செய்கிறாங்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன் டாக்குமெண்ட் செக்ஷனில் வேலை செய்கிறாங்களா, அப்படி இல்லைன்னு சொன்னால் யாருக்கு லைனை கட் பண்ணணும்னு சொல்லி அந்த கனெக்ஷன் கட் பண்ணக்கூடிய லிஸ்டெல்லாம் வந்து தயாரித்து அனுப்புறது அவரான்னு கேட்டேன் நான். இல்லை தயாரித்து அனுப்புறது அவங்க தான் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இந்த இடத்துல நீங்கள் நல்லா விளைஞ்சிக்கொள்ளுங்க, அவர் வந்து வெறும் முஸ்லீம்களை டார்கெட் பண்ணி தான் வந்து லிஸ்ட்டை இது பண்ணி அவர் வெற்றுன்னு சொல்லி நான் குற்றச்சாட்டு ஒன்று இருக்குது. அதே தான் இப்போ நீங்களும் சொல்கிறது வந்து அந்த லிஸ்ட்டை தயாரிக்கிறதே அவர் தான் சொல்லி. அப்போ அதுக்குண்டான வேலையை நீங்கள் கட்டாயம் செய்யணும். இதுக்கு முந்தி 2 மாதத்துல உள்ள வெட்டின லிஸ்ட்டெல்லாம் எடுத்து பாருங்கள், இல்லாட்டி நீங்கள் எனக்கு காட்டுங்க, இது முஸ்லீம்களை தான் நீங்கள் கூடுதலாக வெட்டிக்கிறேங்கிறது ஈக்குது எங்களுக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி அவர் யூனிட் கணக்கில் கூட போடுறது, எத்தனையோ இடத்துல வந்து 20,000 ரூபா 25,000 கூட போட்டு அதுக்கு பிறகு அவங்க ஒரு மாதம் 2 மாதத்துல போயிட்டு குறைச்சி செஞ்சு எடுத்தது, இப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. நான் இந்த விஷயம்.